ஹலோ வீவர்ஸ், கம கமன்னு டேஸ்டான சிம்பிளான மீன் குழம்பு செய்யணுமா? மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் ஃப்ரையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது லோகு மீன் தாங்க, ஒன் அண்ட் ஆஃப் கேஜி நல்ல டேஸ்டான Hogenakkal style மீன் குழம்பு. இது எப்படி செய்யணும்னா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து செய்யுங்க. நல்லா ஒன்றரை கிலோ மீன் எடுத்து நல்லா கழுவி ஒரு டூ டைம்ஸ் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கிட்டதும் பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கோங்க. பாதி ஃப்ரைக்கு, பாதி வந்து மீன் குழம்புக்கு. நல்லெண்ணெய் வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு ஜீரகமும் போட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இதை நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு நல்ல பழமான நாலு தக்காளி எடுத்து மேல் தோல் எடுத்துட்டு நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூண்டு இஞ்சி ரெண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. மீன் குழம்பு தூள் போட்டுக்கோங்க. கறி மசால் போட்டுக்கோங்க. புளிக்குழம்பு தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம், ஏன்னா மிளகா போட்டிருக்கோம்ல, பச்சை மிளகா, அதனால. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டிருந்தேன், ஸ்கிப் ஆகிடுச்சு வீடியோவில், ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த விழுதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இஞ்சி பூண்டு அதை சேர்த்திக்கோங்க. அந்த அரைச்சி வச்சோம்ல, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்ச புளியோடைய அரைச்ச விழுதை சேர்த்தி ஒன்றா எடுத்து ஊற்றிடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. புளி மீன் குழம்பை பொறுத்த அளவுக்கு நல்லா புளி வந்து கொதிக்கணும். நல்லா புளி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீனை சேர்த்தணும். நல்லா புளி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணோம், இந்த பக்கம் தவா வச்சு மீன் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். தவா மீன் தாங்க என்றைக்குமே பொரிச்ச மீனோட டேஸ்ட் அதிகம் கொடுக்கும். தவா மீன் எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வீடியோ நம்மளதை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம கமன்னு டேஸ்டான மீன் குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.